அரோராவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானா மாப்பிள்ள. இதுக்கு தான்டா படிச்சு படிச்சு சொல்றது, ஃபாலோ பண்ணுங்கடா, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கன்னா கேட்கவே மாட்டீங்களாடா.
பரமா படிடா படிடான்னு சொன்னோம். என்ன பண்றது, அவன் போட்டு அரோராவை படிச்சுட்டு இருந்தான், முடிச்சு விட்டாங்க பிக் பாஸ்ல.
மாப்பிள்ள இப்படி உட்காந்துருக்கான் மாப்பிள்ள, மாப்பிள்ள இப்படி உட்காந்துருக்கான் மாப்பிள்ள துஷாரு.
ஆமா மாப்பிள்ள, எனக்கே கொஞ்சம் பாவமா தான் இருந்தது.
ஏய், இப்ப பாவப்பட்டு என்னடா புண்ணியம், முதல்ல ரூல்ஸ ஃபாலோ பண்ணிருக்கணுமாடா.
அவன் முடி வேற டெசின்னு
எல்லாம் நடந்தது. ஆமா மாப்பிள்ள, எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் சோகமா மூஞ்சி வச்சு மாப்பிள்ள, எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் செந்தில் மாதிரி மூஞ்சி வச்சிருக்கான்டா இப்படி.
இப்படியே தானே மாப்பிள்ள? இல்ல மாப்பிள்ள, ரெண்டு மூணு கிச வாங்கிட்டு சோகமா இருந்தா எப்படிடா?
ஐயோ,
அவன் பிக் பாஸ் காண்டாயிட்டு இருக்கிறாப்ல. யாரா அவன் நேத்து வந்து ஒரு வாரத்துல இவ்வளவு கண்டென்ட் கொடுத்து இவ்வளவு இது பண்ணா காண்டாயிட்டாப்ல. லவ் கண்டென்ட் கொஞ்சம் ஓவரா கொண்டு போயிட்டான்.
லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட்லாம் எப்பவுமே கொஞ்ச நாள் ஆனாதான் கொடுப்பாங்க. இவங்க திடீர்னு சீக்கிரம் சீக்கிரமா
பிக் பாஸ் காண்டாயி போயிட்டாரு. என்னடா இப்பதான் போன வாரம் லவ் பண்ணானுங்க, இந்த வாரம் கிஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அடுத்த வாரம் என்னடா பண்ணுவானுங்கன்னு தெரியல.
என்ன ஆத்தாடி,
ரைட்டு, இவனை இப்பவே இவனை இப்பவே ஆஃப் பண்ணதான் வேலைக்கு அவன் சொல்லி ஆஃப் பண்ணி விட்டுறாரு.
மூணு மாசம் நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தா மோசமாவே ஆக்கிடுவாங்க போல, இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாரு.
கண்டிப்பா. அதனால வந்து கண்டிப்பா இவனை இப்பயே கட்டை இவனை இப்பயே ஒரு கட்டையை போட்டுற வேண்டியதான், அப்பதான் இவன் சைலண்டா இருப்பான்.
ஏய் என்ன மாப்பிள்ள, ஹிந்தி பிக் பாஸ் ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்க மாப்பிள்ள. நம்ம பிக் பாஸ் அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போனாங்க பாரு நம்ம ஆளுங்க.
ஆமா மாப்ள, ஆமா மாப்ள, நம்ம ஹாலிவுட்டுக்கு போற மாதிரி இவங்க வந்து ஹிந்தி பிக் பாஸ்க்கு போயிட்டாங்க மாப்ள.
உண்மையா பிக் பாஸ் சீசன் நைனுக்கு ஆமா மாப்பிள்ள, உண்மையாவே தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க மாப்பிள்ள. உண்மையாவே ஹிந்தி பிக் பாஸ்க்கு ஈக்குவலா நம்ம ஸ்டாண்டர்டை உருவாக்கிருக்காங்க மாப்பிள்ள.
தரமான சம்பவம்,
உண்மையா ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ஸ்டாண்டர்ட் உருவாக்கிறாங்க நம்ம ஆளுங்க, நம்ம ஆளுங்க.
ஸ்டாண்டர்ட் இதான் மாப்பிள்ள. அதான்ல வர்கீஸ் சூப்பர் மாப்பிள்ள.
மாப்பிள அதான் மாப்பிள, ஆரம்பிச்ச ரெண்டு வாரத்திலேயே வேற மூணு லவ், அதுல ஒண்ணு ட்ரையாங்கிள், என்ன பண்றது, அதனால இப்படி இருக்கு.
ஹிந்தி பிக் பாஸ் ரேஞ்சுக்கு மூணா மாப்பிள்ள புசுக்குன்னு பார்த்தா ஒரு மூணாவது லவ் வேற வருது, கமருதீனுக்கும் நம்ம பார்வதிக்கும் வேற. ஐயோ டேய், நேத்து பாத்தியா?
ஆமா மாப்பிள, பாத்தியா அந்த அந்த காசிப் பாத்தியா?
பார்த்தனே பார்த்தனே அந்த காட்சியை கண்ணால பார்த்து.
நம்ம கமருதீனும் பார்வதியும்
மார்க் போட்டாங்களா? மார்க்க பாத்தியா இல்லையா?
மார்க் போட்டாங்க இல்லையா?
தெறிக்க விடுது.
அது மார்க்கோட அது சொல்றாங்க பாத்தியா, பேசிக்கிறாங்க பாத்தியா, எனக்கு உங்ககிட்ட இது பிடிக்கும் அது பிடிக்கும், உங்க வாய் மட்டும் தான், மத்தபடி எனக்கு உங்ககிட்ட எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே.
ம், நீங்க வந்து உங்களை வந்து ஸ்ட்ரக்சரை நல்லா வச்சிருக்கீங்க, ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கு, அந்த இதுல எல்லாம் போட்டிருக்கீங்க.
மாப்பிள்ள அது கூட இல்ல, டஸ்கி, நானும் டஸ்கி நீயும் டஸ்கி, நம்ம அப்படியே அதை வச்சு அவங்க மிக்சி பண்றாங்க மாப்பிள்ள, டஸ்கி டஸ்கின்னு.
நாங்க ஆமா நீங்க அந்த ஆஹ் அடேங்கப்பா, அப்பவே சொன்னாப்ல அந்த பிரவீன் காந்தி அவரு லவ் இன்னும் ஒரு மூணு லவ் இருக்குன்னாரு, ரெண்டு மூணு லவ் ஓடுன்னாரு.
நாலு லவ் இருக்குன்னாரு, மூணு நாலு இருக்குன்னாப்ல. நம்ம ரெண்டு தானே பார்த்தோம், மூணாவது வேணா வாய்ப்பு இருக்கு, நாலாவது எங்கடா போகணும்னு நினைச்சேன்.
ஆமா, புசுக்குன்னு வந்தாங்க பாரு மாப்பிள்ள, எங்க இருந்தா புதுசா வந்தாங்க. நான் உண்மையா நினைக்கவே இல்லை மாப்பிள்ள. டக்குன்னு பா பார்வதி கமருதீன்
ஆனா விஜய் பாரு கண்டென்ட்னா கண்டென்ட், இப்ப லவ்னாலும் லவ் கொடுக்குறாங்க மாப்பிள்ள, ஃபைட்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க, இப்ப லவ்வும் கொடுக்குறாங்க மாப்பிள்ள.
லவ் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல் எஃபெக்ட் போடுறாங்க மாப்பிள்ள.
மாப்பிள்ள அவங்க சத்தியமா சொல்றேன், இந்த பிக் பாஸ்க்கு வந்து இந்த பிக் பாஸ் நைன் சீசன்ல வந்துட்டு திவாகருக்கு அடுத்தபடியா கண்டென்ட்ல இருந்து எல்லாமே பக்காவா ஃபாலோ பண்றது நம்ம நடிப்பு அரக்கி விஜய் பாரு தான் மாப்பிள்ள.
கிடைச்ச வரோம். ஓ, இவர் நடிப்பு அரக்கன்னா இவங்க வந்து நடிப்பு அரக்கி.
ஆமா ஆமா, ஆனா அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி, அது வேற விஷயம் சொல்றேன்.
ஓ ஓகே ஓகே இந்த பட்டத்தை இப்ப நீங்க கொடுத்துருக்கீங்க விஜய் பார்வதிக்கு நடிப்பு அரக்கிங்கிற பட்டத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க.
இவங்க ரெண்டு பேர் தான் இந்த சீசன் நைன்ல. வீட்டு காட்டுறாங்க. நடிப்பு அரக்கி. ஆமா ஆமா கொடுத்துருக்கோம். ஆமா மாப்பிள்ள, எல்லாமே பாய்சன் நம்ம கனியக்கா தான்.
பாய்சன்ங்கிற பட்டத்தை யாருக்கு கொடுக்குறீங்க நீங்க?
நம்ம காரக்குழம்பு கனியக்கா ஆமே, அவங்கதான்
இன்று முதல் நீங்கள் காரக்குழம்பு கனியக்காவிலிருந்து பாய்சன் கனி என்று அழைக்கப்படுவீர்கள்.
பாய்சன். ஆமா ஆமா, ஸ்லோ பாய்சன் ஸ்லோவா கொடுக்குறாங்க.
ஏய் ஆமாடா ஆமாடா மாப்பிள்ள, சோறு போட்டு போட்டு சாவடிக்குதுடா மாப்பிள்ள.
ஸ்லோவா ஸ்லோவா பா ஸ்லோ ஸ்லோவா சாம்பார் சாதம், காரக்குழம்பு சாதம் ஊட்டி ஊட்டி, அப்பா நீ நம்ம நம்ம டீம்பா, நீ நம்ம ஆளுப்பா அப்படின்ட்டு அப்படியே சேர்த்துறாங்க டீம்.
அப்படின்னாக்கா வந்து எஃப்ஜேக்கு வேற தூபம் போட்டு விடுறாங்க மாப்பிள்ள.
அந்த அதான் மாப்பிள்ள, அந்த வாழைப்பழத்துல ஊசி குத்துவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அப்படியே நைஸா கொஞ்சம் கொஞ்சமா குத்தி குத்தி ஒன் மாதிரி இது பண்றாங்க கனியக்கா.
போடா போய் எஃப்ஜே சண்டை போடுறா, சாம்பார் வச்சிருக்கேன்டா உனக்கு.
ஆனா இந்த வாரம் ஆடியன்ஸ் மத்தியில கிளாப்ஸ் எப்படி இருக்கும் நான் வெயிட்டிங் மாப்பிள்ள. கனியக்கா கிளாப்ஸ் வெயிட்டிங், விஜய் பாருக்கு டபுள் கிளாப்ஸ்க்காக இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா மாப்பிள்ள, விஜய் பார்வதிக்கு கிளாப்ஸ் இருக்குது மாப்பிள்ள. ஏன்னா லவ் கண்டென்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க கிளாப்ஸ் இல்லைன்னா என்ன மரியாதை?
ஆமா ஆமா
அவங்க கொடுத்த கண்டென்ட்டுக்கு என்னடா மரியாதை? ஏன் மாப்பிள்ள?
ஆமா ஆமா, எல்லாமே பண்ணிருக்காங்கடா அவங்க. இந்த வாரம் வந்து ஃபுல் எஃபெக்ட் போட்டுக்கிறாங்க.
மாப்பிள்ள எனக்கு தெரிஞ்ச அரோராலாம் வந்து எல்லாரும் தெரிஞ்சு.
தலைவன் திவாகரே டம்மியா தான் மாப்பிள்ள தெரியுது விஜய் பாரு முன்னாடியே. இந்த வாரம் போன வாரம் தான் திவாகர் நல்லா பண்ணாப்புல.
ஆமா மாப்பிள்ள, ஸ்கோர் பண்ணிட்டாங்க மாப்பிள்ள போன வாரம்லாம். இப்ப திவாகரை தான் காட்டுறதுக்கு இடமே இல்லை, மறைச்சிட்டாங்களே.
பிரவீன்குமார் எம் ஹாய். ம்
ஐயோ மாப்பிள்ள சோகமா தான்டா இருக்கு. என்னடா இது இப்படி ஆக்கிட்டாங்க. நம்ம தலைவன் நடிப்பு அரக்கனையே ஓவர் டேக் பண்ணி பார்வதி போயிட்டாங்க. ஆனா மாப்பிள்ள துஷார் மூஞ்ச பாத்தியா இல்லையா மாப்பிள்ள?
அடி பறக்க
டேய் செந்திலோட ஏய் என்ன குப்பையள்ளி மூஞ்சில போட்டு உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்து சோகமா.
பார்த்தேன் மாப்பிள்ள, அதான் உம்முன்னு
இது வந்து தெரிஞ்ச விஷயம் தான் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள
கேப்டன்சியே பண்ணல, மொத்தத்துல கேப்டன்சியே இல்ல. நம்ம நேற்று வீடியோல கூட நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
கேப்டன்சி நம்ம எங்க மாப்பிள்ள, நான் கூட அந்த வீக்கெண்ட்ல நம்ம விஜய் சேதுபதி தான் ரோஸ்ட் பண்ணுவாரு அப்படி நான் நினைச்சிருந்தேன். இப்ப பிக் பாஸே வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு விட்டு போயிட்டாரு.
ஆஹ் ஆனா பிக் பாஸே ரோஸ்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா இவனை பாத்துக்கிட்டு இப்படியே விட்டோம்னு வச்சு வேலைக்கு ஆகாது. அடுத்து வர்றவங்க இதே மரமண்டையா தான் இருப்பான்.
பாப்பா பாப்பாரு என்னடா.